அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜனன ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து 8ஆம் பாவகத்தில் உட்காந்துருந்தா நமக்கு வந்து அதனால் என்ன பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது நல்லது நடக்குமா, திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுமா, எந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம சமாளிக்கணும், எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஜாதகருக்கு ஏற்படும் அல்லது நல்லது ஏற்படுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறது நமக்கு உழைப்புக்கேற்ற பணம் கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதில் பார்க்கலாம். 8ல் சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நிறைய கஷ்டம் வரும். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேலைகள் வந்து நிறைய கற்றுக்குவீங்க. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து 8ல் இருக்கிற சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட திறமைகளை வந்து வளர்த்து விடுவார். திறமைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ திறமை இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் வந்து முன்னேற முடியாது. திறமைகள் நிறைய உங்களுக்கு வந்து தெரியும், ஆனால் அந்த திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வர முடியாது. அதை வந்து நீங்கள் வந்து ஓப்பனாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட திறமைகளை வெளியில் வந்து சொல்கிறதுக்கே நீங்கள் வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் மனசு வந்து நம்மளால் இந்த வேலை செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி சந்தேகம் வந்து அதிகமாக உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சந்தேகத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மனசில் பயம் வரும். அந்த பயத்தினால உங்களால் வெற்றி பெற முடியாமல் போகும். அதாவது யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. கோபத்தை வந்து மனசுலேயே வச்சுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஏன்னா கோபத்தை வந்து சட்டுன்னு வெளிக்காமிச்சிட்டிங்கன்னா அது அதை விட உங்களோட வேலையிலையும் திறமையிலையும் வந்து பிரச்சனைகளை ஏற்படும். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிற பணத்தை வந்து நீங்கள் வந்து கூட்டு தொழில் செய்யலாமா, பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யலாமா அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. கூட்டு தொழில் வந்து 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் அதை வந்து செய்யக்கூடாது. பார்ட்னர்ஸு நீங்கள் எவ்வளோ தான் நம்பிக்கையானவங்களை போட்டாலுமே அது வந்து அவங்க வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து யாருக்கும் வந்து கடனை வந்து நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து திரும்பி வராது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சிட்டு கம்பெனியில் வந்து நம்ம இதில் வந்து போட்டு நம்ம அதிக வட்டி கிடைக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பணத்தை கொடுத்தாலும் அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து மறைஞ்சிருவார். 6, 8, 12 இந்த 3 இடமும் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருவாங்க. அதை வந்து ஒரு சுப கிரகங்கள் வந்து அந்த சுக்கிரனை வந்து குருவோட பார்வை அந்த அந்த மாதிரி குருவோட பார்வை வந்து பார்த்ததுன்னா கொஞ்சம் நான் வந்து நமக்கு நல்லா இருக்கும்னு அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்கள் வந்து பணம் விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். 8ல் சுக்கிரன் இருக்கவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நண்பர்கள் வந்து நல்லவங்களாவே உங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வரைக்கும் பழகுவார், அதுக்கப்புறம் அவங்கள விட்டுட்டு போயிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களோட நேர்மையாகவே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து யாரையாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பையனுக்கு வந்து 8ல் சுக்கிரன் இருக்கு அப்படின்னா யாராவது ஒரு பொண்ணை நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா அப்படின்னா கொஞ்ச நாள் லவ் பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்களை காதல் தோல்வியில் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் பெண்களும் வந்து ஒரு பையனை லவ் பண்ணாலும் காதல் தோல்வி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது 8ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு யாருமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வசதிகளாக இருந்தாலும் வசதி வாய்ப்பாடும் இருந்தால் கூட நீங்கள் ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு வந்து செய்யணும் அப்படின்னு வந்து நினைக்கவே மாட்டாங்க. நீங்களே தான் முன்னேறி வந்து உழைச்சு நீங்கள் வந்து கடும் உழைப்பு போட்டு முன்னேற முடியும். அப்படி முன்னேறின இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சம்பாரித்த பணத்தை சேமிக்கவும் முடியும். அதனால ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு முன்னேற முடியும். செலவு செய்யும்போது கவனமாக இருக்கிறது வந்து நல்லது. உங்களுக்கு அதிக திறமை இருக்கும். அந்த திறமையை வந்து நல்ல விஷயத்தில் நல்ல முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இதை வந்து உங்களோட நினைச்சதை வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் எவ்வளவு உங்களுக்கு இது வந்தாலும் வருமானம் வந்தாலுமே உங்களுக்கு அதில் வந்து சாட்டிஸ்ஃபைடே உங்களுக்கு வந்து இருக்காது. அதனால் மாறி மாறி அந்த வேலையை விட்டு மாறி மாறி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆயுள் ஸ்தானமும் வருது, விபத்து ஸ்தானமும் வருது. அதனால் நீங்கள் வந்து அதாவது நம்ம வந்து ஆப்போசிட்டாக நமக்கு வந்து எதிர்பாலினத்திட்ட வந்து கொஞ்சம் கவனமாக வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், பெண்கள் வந்து ஆண்கள் இடத்துலையும் ஆண்கள் வந்து பெண்கள் இடத்துலையும் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. திருமணம் வந்து நடக்கும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். ஆனால் வந்து உங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி நீங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சிட்டாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்களா அல்லது கஷ்டப்படுறீங்களா அப்படிங்கிறத உங்களோட ரிலேட்டிவ்ஸ்ட்டோ அல்லது உங்கள் நண்பர்கள்ட்டையோ நீங்கள் வந்து வெளியில் சொல்லக்கூடாது. அப்படி வெளியில் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து உங்களோட கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகும். ஆனால் நீங்கள் வந்து எதையுமே சொல்லாமல் நீங்கள் வந்து மனைவிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து, மனைவியாக இருந்தால் ஹஸ்பண்ட்டை விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ்ட்டை யார்கிட்டயும் சொல்லி அவங்க வந்து உங்களோட பிரச்சனை தீர்க்க வந்தாங்க அப்படின்னா அதை வந்து உங்களோட வாழ்க்கை வந்து அதனால் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து போகிற வேலை பார்க்குற இடத்துலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையை நீங்கள் கல்யாணம் பண்ணி அந்த திருமண வாழ்க்கையிலையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து களத்திரக்காரகன், நம்மளோட லக்ஸரி ஆடம்பர வசதி வாய்ப்புகளை கொடுக்குறவரும் அவர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிடுறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபத்து, ஆயுளில் பங்கம் வர்றது, நமக்கு வந்து திடீர்னு அதிகமாக வந்து ஒரு இடத்துல விபத்து நடந்து நமக்கு வந்து மரணம் வரைக்கும் கொண்டு போய் அதுக்கப்புறம் காப்பாற்றி தர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டே ஆகணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த 8ஆம் இடத்து சுக்கிரனோட இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறைவாசம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நம்ம வந்து எந்த மாதிரி யாருக்கிட்ட எந்த மாதிரி நண்பர்கள்ட்ட பழகிறோம், நம்மளோட சுற்றி நம்ம எப்படி எந்த மாதிரி வேலைகள் செய்கிறோம், நேர்மையான வழியில் போகிறோமா அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து கவனமாக பார்த்துக்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி 8ஆம் இடம் வந்து பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானமாக வர்றதுனால அவங்க வந்து 8ல் சுக்கிரன் வந்து இருக்குது பெண்கள் ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் வந்து கிடைக்காது. அவங்களுக்கு வந்து கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பெண்கள் ஜாதகத்தில் வந்து 8ல் சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து சந்தோஷமாகவே இருக்காது. அவங்களோட மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கௌரவத்துக்காக நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டோம், நம்ம குழந்தைகளுக்காக நம்ம உயிரோடு இருக்கணும், நம்ம வந்து எப்படியாவது நம்ம அம்மா அப்பாவுக்கு தொந்தரவு பண்ணாமல் நம்ம இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெண்களும் ஆண்களும் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பரில் மேரேஜ் ஆனவங்க 8ஆம் நம்பரில் சுக்கிரன் வந்து உட்காந்துருக்காரவங்க ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து பெயருக்காக கணவன் மனைவியாக தான் வாழ்வாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியே இருக்காது. அந்த இதில் வந்து கணவருக்கும் மனைவிக்கும் வந்து நிம்மதியே இருக்காது. மற்றவங்க முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த கணவர் வந்து அந்த பெண்ணை வந்து அவமானப்படுத்துவார். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு பெண்ணுக்கு 8ல் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் பார்த்து பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க திடீர்னு அந்த அவரோட கணவர் வந்து அவங்கள வந்து ரொம்ப அவமானப்படுத்துவாங்க எல்லாத்து முன்னாடியும், எந்த இடமா இருந்தாலும் சரி. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 8ஆம் இடத்துல இருக்க ஆணுக்காக இருந்தாலும் சரி, அந்த 8ஆம் நம்பர் இது வந்து 8ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் பெண்களுக்கு அவமானங்கள் ஏற்படும். ஆண் ஜாதகம் இருந்தால் பெண்களால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இது வந்து நமக்கு அந்த அவமானங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கௌரவம் வந்து கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்கள் மனசு வந்து நொந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் வந்து இருக்கும். அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நான் முதலே சொன்னேன், எதிர்பாலினங்கள்கிட்ட வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களோட வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழிலே வந்து நீங்கள் வந்து யாரையும் நம்பி கூட்டுத்தொழில் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா திறமைகளை வந்து நீங்கள் வந்து வெளிக்காட்டி அந்த இதை வந்து நீங்கள் வந்து திறமையாக ஒரு இடத்துல இருந்து நம்ம குடும்பத்தை நம்ம ஓட்டணும் அப்படின்ற மாதிரி உங்கள் வேலை செஞ்ச சொந்த தொழிலாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு வேலை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வெளியில் நீங்கள் வேலை வந்து பார்த்தீங்கன்னாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் அனுசரித்து போகணும். குறிப்பாக எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வந்து உக்காந்துட்டாரு அப்படின்னா அது வந்து அவ்வளோ சிறப்பு வந்து நம்ம எதுலேயுமே சொல்ல முடியாதுங்க. எக்ஸ்ட்ரா திறமைகளை வந்து அனுபவங்கள் திறமைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகுமே தவிர உங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். மனசு வந்து உங்களுக்கு வந்து எதை தொட்டும் வந்து நிம்மதியே இருக்காது. அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து 8ல் வந்து சுக்கிரன் இருக்கவங்களுக்கு ஆடம்பரமாக திருமணம் செய்யாமல் கோயிலில் ஒரு அவங்களோட ஜாதகத்துக்கு அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி தெய்வம் அவங்களுக்கு வந்து அந்த ராசிக்கு நட்சத்திரத்துக்கு வருது அப்படிங்கிறது மாதிரி பார்த்து அந்த கோயிலில் போய் திருமணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையை தொடங்குறது ஓரளவுக்கு நமக்கு வந்து இந்த பலன்களை வந்து நமக்கு வந்து இந்த கெடு பலன்களை வந்து குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 8ல் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு வந்து எந்தெந்த மாதிரி தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் தொழில், அழகு கலை நிபுணர்கள், அதே மாதிரி இந்த இது பியூட்டி ப்ராடக்ட் விற்கிறது, இந்த மாதிரி தொழில், தொலைத்தொடர்பு வேலை, இந்த மாதிரி வெள்ளி பொருள் விற்கிறது, அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி விற்கிறது, இந்த மாதிரி நமக்கு வந்து பெண்களுக்குரிய அந்த விஷயங்கள், அழகுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மாதிரி இதுலலாம் வந்து இந்த 8ஆம் நம்பர் வந்து சுக்கிரன் வந்து 8ல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த தொழில் வந்து நல்லா போகும். சொந்தமாக நீங்கள் வந்து தொழில் பார்க்கணும், சொந்தமாக உங்களுக்கு வந்து அனுபவம் இருக்குது அப்படின்னா வந்து அழகு கலை நிபுணர்களாக அழகு பொருட்கள் விற்கிறது, அதே மாதிரி இந்த பெர்ஃப்யூம் இதெல்லாம் வந்து விற்கிறது, இந்த மாதிரி தொலைத்தொடர்பு தொழிலெலாம் வந்து பார்க்குறது, கம்ப்யூட்டர் தொழில், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களோட அனுபவத்தில் நீங்கள் வந்து அதில் முன்னேறி வர முடியும். இந்த இது வந்து உங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து 8ல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரை நான் வந்து இதை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடவுள் வழிபாடு வந்து நீங்கள் 8ல் சுக்கிரன் இருக்கவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது தான் நல்லது. மகாலட்சுமியை வந்து வழிபாடு பண்ணுறது ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அதே மாதிரி இது தவறு அப்படின்னு இல்லாமல் நேர்மையான பாதையில், தவறுன்றது தெரிஞ்சு நீங்கள் அதுக்குள்ளே போகாமல் நீங்கள் வந்து இப்போ நேர்மையான பாதையில் போய் உங்களோட மனசை வந்து கரெக்டாக நேர்மையாக நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறத இதை வந்து போதும் அப்படின்ற மனசை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து இது ஓகே, இந்த வேலை நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்திட்டாலே உங்களோட வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு வரலாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் வந்து 8ல் வந்து மறைஞ்சிட்டாரு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்மளோட ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாருக்குமே வந்து எதுவும் பிரச்சனையே இல்லாத ஜாதகம் அப்படின்னு வந்து யாருக்குமே வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சின்ன சின்ன இது வந்து இருக்கத்தான் செய்யும். அப்போ வந்து இது ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து நமக்கு எல்லா வித வசதி வாய்ப்புகளை கொடுக்குறவர் தான் சுக்கிரன். அவர் போய் 8ல் மறையிறது அவ்வளவு வந்து ஜாதகத்தில் நல்லதில்லை. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.